கூத்துங்க நாங்க ஆடுறோம், நீ மன தலைகாணி வச்சிருந்தோம் ஒன்னு.
தலைக்காணி 55 கிலோ கல்லு எடுத்து அவன் மண்டையில போட்டு சக்கால மண்டையில. தலை நரைச்சிருக்குன்னு பாரு, பித்த நரை. இப்பதான் 16 வயசு ஆகுது என் ஃப்ரெண்டு. அது
நம்ம ஆடி வந்தாதான் 18 ஆகுது.
ஆடாத வந்தா
ஆகட்டும்.
17.
பத்தியும் போறா அவரா தெரியுறியா? அப்பேற்பட்ட அம்மா எந்தவித குறைபாடும் இல்லாமல் எங்கள் நாட்டில் சுபஷமா வாழ்ந்து வரேன்.
ஆமாம்மா. நல்லதும்மா. அம்மா ஆயிடுதா உனக்கு?
என்னது? ரெண்டு இன்னைக்கு, ரெண்டு ரெண்டு இன்னைக்கு எனக்கு.
அதான் எப்படியா முண்டா போடியம்மா.
யா
அடங்கம்மாலே கேன புண்டை. விக்கி இங்க வா விக்கி. ஏய் இப்படியே உட்காந்து. அடங்கம்மாலே.
முடி இருக்கிற மாதிரி இல்லை, பூரா ஹெல்மெட் மாதிரி இருக்குது.
உட்காரு என் கூட, ஏன் தனியா உட்காந்துருக்க?
தண்ணி தெளிச்சுக்கிறானா? எங்க தெளிக்கிறான் பாத்தியா?
இல்ல நான் என்ன ரெண்டு சொன்னவங்க அது வர மாதிரி கோவம் வந்துட்டு.
என்ன
நான் ரெண்டு நானே.
நீ வீட்டுக்கு தூரம் தானே?
ஐயோ எங்க வீட்டுல நாங்க ரெண்டு பொண்ணுடி.
ரெண்டு பெண்ணா? யாரு
எங்கள் ராணியா முடியாத மகுடராணி அவர்கள் தான்.
வீட்டுக்காரர் சோகத்தில் கம்முனுக்கிறானா?
அதுக்கு தான் நான் தெரியும். கண்ணை பாடி அழுது அழுது ராணிக்கு.
ஆகட்டும் ஆகட்டும்.
பொன்னுருகி நாயகம், பொன்னுருகி நாயகத்திற்கு சீதனமாக கொடுத்த பெண் நான் தாதி பெண்.
வா.
ஏன்
இந்த முக்குட்டு மட்டும் நான் வரி கொடுத்துட்டு தூங்குறாங்களா?
தூக்குடா என் மிதிடா. ஏய் நவுருங்கடா, ஏய் நவுருங்கடா.
வருகிறோம் வருகிறோம், அவசரப்படாத.
செஞ்சிபதி தாயே உன்னை சேவித்தேனே நானே, அம்மா சேவித்தேனே நானே, எங்கள் திருமாலின் சோதரியும் சேவை
அம்மா சேவித்தேனே நானே, அம்மா சேவித்தேனே நானே.
ஏய் நவுறா.
அடைந்தேனே, திருமாலின் சோதரியும் சேவை அடைந்தேனே,
செஞ்சிப்பதி தாயே உன்னை சேவித்தேனே நானே.
அம்மா சேவித்தேனே நானே.
திருமாலின் சோதரியின் சேவை அடைந்தேனே அம்மா, திருமாலின் சோதரியின் சேவை அடைந்தேன்.
ஆள் தெரிச்சிட்டான்.
அண்ணா, செஞ்சிபதி தாய் நம்ம பாடுறேனே, செஞ்சிபதி தாய்னா யாரு?
ஆமாம்மா, அது யார்?
முந்தி முதலாக இந்த மகாபாரதம் நடந்த காலத்திலே அந்த இவர் ராஜாக்கள் சந்திரகுல பரம்பரை, அந்த சந்திரகுல பரம்பரையில் வந்த 39வது தலைமுறை சுனித
ஆமா, இந்த காலத்திலே ஆமா. ஆ ஆமா
ஏய் அவனை உள்ள எப்படியாவது
மகாராஜன்.
ஆமா.
கூப்பிட்டுருக்கடா அவனை.
அந்த சுனித மகாராஜன் பார்க்கின்றார், என்னடா இது?
ஆஹா. ம்.
அதான் நாடகம், அது ஒரு தனி நைட் நாடகம், அசலாமாசுர சம்மாரம் சொல்லியான அது அம்பாள் தீமிதி நாடகம்.
ஆமா. ஆஹா. அப்படின்னு சொல்லுவாங்க.
திரௌபதி அம்மனுக்கு எதனால
தூக்கி எப்படி உள்ள விடுங்கடா.
ஆமா
திரௌபதி அம்மனுக்கு எதனால தீ மிதிக்கிறாங்கன்னா அந்த நாடகத்துலதான் அசலாமாசுர சம்மாரம் என்னும் அம்பாள் திரௌபதி தீமிதி நாடகம்.
ஆமா ஆமா ஆமா. ஆ நாடகம்.
அப்பேற்படுத்த அந்த சுனித மகாராஜனால் கட்டப்பட்ட ஆலயம் 7 ஆலயம் முந்தி முதலாக.
ம். சாபாஷ்.
அது எங்கன்னா செஞ்சி பக்கம் மேலச்சேரி.
ம். மேலச்சேரி ஒன்று.
அப்ப காட்டுக்குள்ளதான் முதல் முதல்ல திரௌபதி அம்மன் கோயில் கட்டின இடம் அது ஒண்ணு.
ஆமா.
அது திருவந்திபுரம் அருகாமையில் பாதிரி ஒண்ணு, சின்னப்பாபு சமுத்திரம், காங்கை நல்லூர், இப்படி சொல்லும்படியா இந்த கிராமங்களில் தான் திரௌபதி அம்மனுக்கு செஞ்சிபதி ஆலயம் கட்டினாங்க.
மாதிரி ஒன்று. சின்னபாபு சமுத்திரம், காங்கேயநல்லூர். ஆஹா. ஆமா. அப்படி ஆலயம் கட்டினார்கள்.
அந்த ஆலயத்திலிருந்தா இந்த திரௌபதி அம்மா கோயில் கட்டின மூதாதைக்கு தெரியும்.
ஆ.
எந்த திரௌபதி அம்மா எந்த ஊர்ல எந்த நாட்டுல கட்டினாலும் அந்த செஞ்சிபதிக்கு போய் அங்கிருந்து மண் எடுத்துட்டு வந்துதான் ஆலயம் வச்சு கட்டுவாங்க.
ம். உண்மைதான்.
அப்படி கட்டினால் எந்தவித தடைகளும் இல்லாமல் அந்த கிராமமும் அந்த கோவிலும் சுகக்ஷேமமா வாழும் என்று ஆக்கினை.
ஆஹா. ஆமா. ம். ஆ. ஆக்கினே.
அப்பேர் படைத்த அந்த அம்மா யாரு?
செஞ்சியம்.
செஞ்சிபதி தாயே உன்னை சேவித்தேனே நானே, அம்மா சேவித்தேனே நானே,
சேவித்தேனே நானே, சேவித்தேனே நானே,
திருமாலின் சோதரியும் சேவை அடைந்தேனே, திருமாலின் சோதரியும் சேவை அடைந்தேனே,
செஞ்சிபதி தாயே உன்னை சேவித்தேனே நானே,
உன்னை சேவித்தேனே நானே.
திருமாலின் சோதரியின் சேவை அடைந்தேனே அம்மா, திருமாலின் சோதரியே சேவை அடைந்தேனே.
அவன் போயிட்டான்டா, அவன் போயிட்டான்.
பாஞ்சாலந்தபத்தில் வந்த பைங்கிலியின் தாயே,
தாயே
பாஞ்சாலந்தபத்தில் வந்த பைங்கிலியில் தாயே,
பைங்கிளியன் தாயே,
பைங்கிலியில் தாயே,
பைங்கிளியன் தாயே,
பஞ்சவரை மனம் புரிந்து பார்வனம் சென்றாயே அம்மா, பஞ்சவரை மனம் புரிந்து பார்வனம் சென்றாயே,
பாஞ்சாலி தாயே உன்னை சேவித்தேனே நானே,
உன்னை சேவித்தேனே நானே.
திருமாலின் சோதரியே சேவை அடைந்தேனே அம்மா, திருமாலின் சோதரியே சேவை அடைந்தேனே.
10 8 18 நாள் பாரதம் என்று நீ, 10 8 18 நாள் பாரதம் என்று நீ, மகாபாரதம் என்று நீ, பாராளும் துரியனையே கை போட செய்தாய் அம்மா, பாராளும் துரியனையே கை போட செய்தாய்,
கை போட.
உன்னை சேவித்தேனே நானே,
உன்னை சேவித்தேனே நானே.
திருமாலின் சோதரியே சேவை அடைந்தேனே அம்மா, திருமாலின் சோதரியே சேவை அடைந்தேன்.
ராப்பகல பாடுபட்டு என்ன சுகம் கண்டேன், நான் எது சுகம் கண்டேன்.
ஏது சுகம் கண்டே, சுகம் கண்டே.
நம்பிமணி பாடுகின்றேன் நல்வரவை தாராயம்மா, நம்பிமணி பாடுகின்றேன் நல்வரவை தார். நாட்டிற்கு நாடு எந்நாட்டுக்கு முன்னாடவள் முடியான மற்ற தேசத்திற்கு சம்பூர்ந்திய தாய் திருநகரம் மீதிக்குடி என்று சொல்லும்படியான கிராமத்திலே மக்களுக்கு வல்வினை அகற்றி நல்வினை பெறும்படியான இச்சாசக்தி ஞானசக்தி கிரியாசக்தி முப்பெரும் சக்தியிலும் சேர்ந்தது அன்னை ஆதிபராசக்தி.
முடியான ஆஹா ஆமா ஆ ஆஹா ஆமா ம் ஆஹா ஆமா ஆதி பராக்.
சக்தி ஒன்று சமயமளவாறு அதிலே ஒரு சக்தியா திரும்படியான பட்டாபிஷேக பத்தினி துரியோதன் காலேந்திரி யாகக்கொடி உன் படையை நாகக்கொடி உன் படையை யாகநாதனின் துணையாய் யாமலோகம் சென்று விட்டவள்.
ஆஹா ஆமாம் ஆஹா ஆமா ம் ஆஹா சாபாஷ்.
முப்பிறவி இந்திரசேன இப்பிறவி நளாயினி என்று திருநாமம் பெற்றவள்.
ஆ ஆஹா ஆமா
அப்பேற்பட்ட அம்பாளுடைய வாக்கிற்கும் இதோ இந்த வீர விழாவினை செய்து கீர்த்தி பெறும்படியான ஊர் பொதுமக்கள், ஆலய அர்ச்சகர்கள், விழா குழுவினர்கள் இந்த உபயத்தை செய்து கீர்த்தி முடியான உபயதாரர்களுடைய வாக்கிற்கும் அடியவன் சிறிவன் ஒன்றும் தெரியன் ரவி அநேக கோடி வணக்கம்.
ம் ஆஹா ஆமா ஆ ஆமா ஆ அண்ணு வணக்கம்.
அப்பேர் ஒன்று அது எமக்கு நாடக கலையின் குருவா திரும்படியான கோடகிடி மிருதங்க வாசிக்கும் பூண்டியை சேர்ந்த பாண்டி புதுவை மன்னநகரம் கலைமாமணி விருது பெற்ற செல்வம் நாடகாசிரியர் அவர் வாத்திற்கும் அகுருமா நகரத்தை சேர்ந்த ஆறுயிர் அது காளிதாஸ் நாடகாசிரியத்தை சேர்ந்த பூலோக கர்ணன் புகழ் அப்பேர் படைத்த பட்டத்தை பெற்ற திண்டிவனம் மணி நாடக ஆசிரியர் அவற்றுடைய யாவற்றுடைய வாக்கிற்கும் அது இந்த சமாவிற்கு ஓனராக திகழும்படியான அது அகடவிட ராயல் பப்புன் அன்னார் பரத் அண்ணாவுடைய வாக்கிற்கும் வணக்கம் பல வணக்கம்.
ம் ஆஹா ஆமா ஆ ஆமா ஆமா ஆஹா ஆ ஆமா ம் ஆஹா ஆமா ஆஹா ஆமா ஆ வணக்கம்.
அது மட்டும் அல்லாமல் எங்களை போன்று மாதர்குல வேடதாரிகள் எல்லாம் வழிகாட்டிய தன்படியான நாடக பேராசிரியர் அது கல்பட்டு கிராமத்தை சேர்ந்த திருவண்ணாமலை மாவட்டம் கல்பட்டு கிராமத்தை சேர்ந்த MR மோகன் நாடக ஆசிரியர் அவருடைய வாக்கிற்கும் உமக்கும் வணக்கம் வணக்கம்.
ஆ ஆமா ம் ஆ ஆமா சாபாஷ். ம் ஆஹா ஆமா ஆஹா
ராணி அம்மா இருந்தா சுந்தரம் வந்து சொல்லிட்டு வா.
ஆமா.
அதான் முடிய போதா?
யாருங்க?
அம்மா
நான் காலால் இடக்கூடிய வேலைகளை இரு கைகளால் செய்து முடிக்கக்கூடிய சுந்தரத்தாதி எனக்கு சீதனமாக கொடுக்க சுந்தரத்தாதி வர வேண்டும் என்று வரவழைக்கிறேன். வந்து விட்டாலா அறியாமல் கொண்டு வா.
அம்மா மூச்சு விட்டு பேசு அம்மா.
ஏண்டா
அம்மா தூரம் அது மாதிரி போகாதம்மா.
வந்தனா சுந்தரத்தாதி விட்டு தூக்கி போய் குத்து குத்துன்னு குத்தா கண்ணு வெடி வெடின்னு புடுங்குதுறான் தான் சொல்றேன். ஒரு லைட் மட்டும் போட்டு விடு.
ஐ ஆ
கை உனக்கு பத பதன்னுக்குதா?
அவன் அழுத்தி அழுத்தி பழக்கம்மா அந்த பட்டனில் கையை வந்து விடுங்க.
என்னத்த வந்து விட்டாரா? அறியாமல் கொண்டு வா.
ஆகட்டும்.
என் அண்ணையா வழங்கப்படியான பொன்முறை நாயகன் என்ன
ஆ
அழுதிய கை.
அழைத்தார்கள்? தண்ணி கிண்ணி சாப்பிட்டாங்களா, உக்காந்து இருக்காங்களா, நின்று இருக்காங்களா, படுத்துட்டு இருக்காங்களா, கண்ணு கண்ணு எப்படி இருக்காங்க, இருக்காங்களா, சந்தோஷமா இருக்காங்களா அப்படி என்று பார்த்தா அம்மா
ஏம்மா 100 400 கிலோமீட்டர் இல்லையம்மா, நீ போய் பாரு அம்மா.
போயிட்டு வரட்டுமா?
ஆயம்மா நல்லதுமா.
டாட்டா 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 டாட்டா.
ஓடி வாட்டா.
ராணி அம்மா பாதம் போற்றி,
நிறுத்துடா.
ராணி அம்மா பாதம்
ஏய் நவுறா.
சுந்தரமும் போற்றி செய்தே.
சாமி வந்தீங்க.
தங்களுடைய வாழ்த்து, உங்கள் தாதி அநேக கோடி உங்கள் பாதத்தில் வணக்கம்மா.
அது என் பாக்கி அவதியாலே
கை பத பதங்குதா.
என் பக்கத்தில் இருந்தாலும் என் பாவமெல்லாம் பறந்து ஓடும், அஷ்ட பாக்கியங்கள் வந்து சேர்.
ஏய்
அம்மா அம்மா.
சுந்தரம், எந்நேரமும் இடைவிடாமல் என்னை விட்டு இணைபிரியாத நீ வாழ வேண்டும் என்று ஆசீர்வாதம் கொடுத்திருக்கேன் சுந்தரம்.
சரி அம்மா, அப்படியா இருந்தாலும் அது அந்த புறத்தில் நந்தவனத்தில் விளையாடி கொண்டிருந்த என்னை வர வேண்டும் என்று அழைப்பு கொடுத்தன காரணம் என்னம்மா?
ஒரு பெண்களுக்கு கணவனாக கண்கண்ட தெய்வமாக பூலோகத்திலே வணங்கக்கூடிய மங்கை அவ்வளவு பெண்கள் உலகத்தில் மதிப்பதில்லை என்று சொல்வார்களே.
ஆமா, உண்மைதான் அம்மா.
நான் கண்ணிருந்தும் குருடானனே, காதிருந்தும் செவிடாகிவிட்டேனே சுந்தரம்.
அம்மா சரி,
அதனால இன்றைய தினத்திலே நெஞ்சார சாப்பிட்டா
கண்ணார தூக்கம் வரும் என்று சொல்வார்கள்,
நித்திரை வருவது போல் தெரிகிறது.
உறக்கம் வருவது போன்று.
இந்த உறக்கத்துக்காக பஞ்சமை அலங்காரம் செய்தீரானால் நான் கொஞ்ச நேரம் உறங்கி கலப்பார்கள்.
செய்தம்மா. அப்படியா? வரோம்.
கண்ணா நீ தூங்குடா. ரெடி. இந்தாடா இந்தாடா ஏத்தர்றா.
என்ன ஆனது என்று தெரியவில்லை. ராணி அம்மா அழுதுக்கண் சுத்தி வராங்க இருக்கிறாங்க.
ஏய் இங்க ஒருத்தவன் தூங்குறான், அவனை போய் க்ளோஸ் அப்ல காட்டாடா.
என்னம்மா என்ன ஆயிற்று?
அடி பொன்னுருவி நான் இரவு தன்னில் பள்ளி சேர்ந்து உமைய பஞ்சலை உறங்கும் போது அப்பா அங்க பாருடி அம்மா, அடி மின்னலை போல் ஒளி உள்ள என் சுந்தரவல்லி.
என்னம்மா என்னம்மா என்ன ஆயிற்று?
அடி நிசமான படிகளாக்கு
என்னது?
போயிட்டு வரேன்டா வீட்டுக்கு. உட்காராம
பசுமென்று வரும்
போயிட்டு வா.
வரும் என்று
போயிட்டு வாங்க டாட்டா.
தன்மையை உரைக்குதம்மா என் திசையாண்ட மன்னர்க்கென்ன
போறோம் வருவா என்ன?
மன்னருக்கு என்ன?
தீவினை நேர்ந்திடுமோ? அடி சுந்தரமயன
என்னம்மா என்ன ஆயிற்று?
நான் சொல்லுவேன் சொற்பதம் தன்னை
அம்மா அழாதீங்கம்மா.
தாதியரை என்ன சொல்லுவேன்?
அசரி வாக்கு பொழியன என்ன சொல்லு.
அடி சுந்தரமே என்ன சொல்வேன்?
என்னம்மா ஆயிற்று? அழாம சொல்லுங்கம்மா.
நான் சொற்பனம் கண்டதை போல்
கற்பனைகள் கண்டது போ.
விந்தையா என் செவிக்கு விளங்கிடவே கேட்குதம்மா.
என்னம்மா ஆயிற்று?
இருவர் ஒருமிக்க கூடி உண்டு தாம்பலம் தரித்து பஞ்சனிலே உறங்குகின்ற காலம்
உறங்குகின்ற காலம்
அடியே பொன்னுருகி என்ன நடக்கிறது என்று தெரியாமல் அசைவுற்ற தனமாக உறங்குகிறாய் அடி பெண்ணே.
உறங்குகின்றாயடி பெண்ணே.